நேர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சந்திப்பு பகுதியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாகவும் கடந்த வாரத்தில் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த திரு சிவபாலசிங்கம் சிவதாஸ் அவர்கள் தான் இன்றைய நாள் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் ஊடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய நாளிலும் பல விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைக்க போகின்றோம். அதிலும் குறிப்பாக நீங்கள் இதுவரை காலத்தில் வெளியிட்டிருந்த அந்த கவிதை தொகுப்புகள் தொடர்பாக பல விடயங்களை நாங்கள் இன்றைய நாளில் வந்து கலந்து ஆலோசிக்கலாம். அதிலும் குறிப்பாக மூன்று கவிதை தொகுப்புகளை வந்து நீங்கள் வெளியிட்டிருக்கின்றீர்கள். தற்பொழுது கைவசம் அந்த நூல்கள் எம்மிடம் இல்லை, இருந்தாலுமே வந்து அது தொடர்பாக நாங்கள் கதைக்கலாம். அதனுடைய முதலாவது தொகுப்பு வந்து அறுவடை நாள் என்கின்ற ஒரு தலைப்பில் தான் வந்து உங்களுடைய முதலாவது கவிதை தொகுப்பை வந்து நீங்க வெளியீடு செய்திருந்தீர்கள். இந்த ஒரு நூல் தொடர்பான ஒரு ஒட்டுமொத்தமான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்னுடைய ஆரம்பகால கவிதைகளின் இந்த நூல் வந்து இரண்டாயிரம் ஆண்டில் முதல் முதலாக என்னுடைய கவிதைகளை தொகுத்து வெளிவந்தது. நோர்வேயிலே உள்ள நோர்வேயிலே தான் இந்த நூல் வெளிவந்தது. எனது நான் ஆரம்பத்திலே எழுதிய பல கவிதைகளின் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கவிதைகளின் ஒரு தொகுப்பாக, ஒரு சிறு நூலாகத்தான் இந்த நூல் முதலிலே வெளிவந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாயிரம் ஆண்டு இந்த நூல் நோர்வேயிலே வெளிவந்தது. அந்த நூலின் உள்ளடக்கம் சார்ந்து கூற வேண்டுமாக இருந்தால், அந்த நூலிலே ஆரம்பத்திலே பொதுவாக ஈழத்திலே ஒரு பொதுவாக ஒரு பிரச்சனைகள் சூழ்ந்த ஒரு காலப்பகுதியிலே நான் புலம்பெயர்ந்தேன். எனவே அந்த வலிகளும் வடுக்களும் என் நெஞ்சிலே ஆழமாக இருந்தன. நான் சந்தித்த நிகழ்வுகள், கண்ட காட்சிகள் அல்லது நான் எதிர்நோக்கிய சில சம்பவங்கள், இவைகள் எனது மனத்திலே ஒரு ஆழமான வலியாகவும் ஒரு வடுவாகவும் இருந்த விடயங்கள். இந்த விடயங்கள் என் மனத்திலே செலுத்திய தாக்கத்தின் விளைவாக பிறந்த கவிதைகள் தான் அவை. அப்போ ஏற்கனவே தாயகத்திலிருந்து நான் புலம்பெயர்வதற்கு முன்னால் இருந்த என் மனநிலை அல்லது அந்த நான் சந்தித்த துன்பங்களோ அல்லது அந்த வடுக்களோ கவிதைகளாக உருப்பெற்றிருந்தன. அவற்றில் அந்த முதல் கவிதை தொகுப்பு அவ்வாறு தான் அமைந்தது.
அதே நேரத்தில் பார்த்தோமானால் சார், உங்களுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பு உயிர் விதைப்பு என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பு, இரண்டாவது தொகுப்பு. அந்த தொகுப்பை நீங்கள் மீளவும் தாயகத்துக்கு வந்தபோது யாழ்ப்பாண மண்ணிலே வந்து அந்த நூலை வந்து வெளியீடு செய்திருந்தீர்கள். அந்த ஒரு அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அந்த உயர் விதைப்பு நூல் இரண்டாவதாக வந்தது. அதிலே கூடுதலான கவிதைகள் எமது தாயக விடுதலை போராட்டத்தின் பால் உயிர் நீத்த போராளிகள் சம்பந்தமான கவிதைகளாக, அந்த விடுதலை வேணவாவை குறிப்பிடுவனவாகவும், அந்த போராளிகளின் தியாகங்கள், அவர்களது துன்பங்கள், அவர்களது வெற்றிகள், அவர்களது தோல்விகள், அவர்களது அவர்கள் சந்தித்த அனுபவங்கள், இவைகளை குறிப்பிடுவனவாக ஒரு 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 தியாகங்கள் பிரதிபலிப்பனவாக, அந்த போராளிகளின் தியாகங்களை பிரதிபலிப்பனவாக அந்த கவிதைகள் அமைந்திருந்தன. அந்த க அத அதனால் தான் அதுக்கு உயிர் விதைப்பு என்று பெயர் இட்டிருந்தேன். அந்த அந்த தொகுப்பிலே நிறையவே உள்ள கவிதைகளில் பெ பெரும்பாலான கவிதைகள் விருத்த விருத்தத்தில் விருத்த வடிவங்களாக எழுதப்பட்ட கவிதைகளாகவும் அதிலே அமைந்திருந்தன. இப்போ புது கவிதைகளும் அங்கே இடம்பெற்றிருந்தன. அந்த அந்த நூல் நோர்வேயிலே முதன் முதலாக வெளியிடப்பட்டு, அதே போன்று தாயகத்திலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இங்கு நாவலர் கலாச்சார மண்டபத்திலே அந்த நூல் ஒரு இங்கேயும் இங்கும் வெளியீடு செய்யப்பட்டது. பல இலக்கிய ஆர்வலர்கள், அந்த காலத்திலே போராளிகளாக இருந்த பலர், இலக்கிய ஆர்வலர்கள் பலர் வந்து அந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்தார்கள். அது எனக்கு மிகுந்த அந்த நேரத்திலே எனக்கு மிகுந்த இந்த இந்த மண்ணிலே எனக்கு மிகுந்த வரவேற்பையும் மிகுந்த மனத்துக்கு திருப்தியையும் கொடுத்த ஒரு வெளியீடாக அந்த நேரத்தில் அமைந்திருந்தது. அந்த நூலை திரும்ப கனடாவிலே உள்ள ஒரு இலக்கியம் சார்ந்த நண்பர்களும் அந்த நூலை கனடாவிலே வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் கனடாவுக்கு நான் பயணித்து அங்கும் அந்த நூல் மூன்றாவதாக கனடிய மண்ணிலும் வெளியீடு செய்யப்பட்டது.
அப்பொழுது உங்கள் அந்த உயிர் விதைப்பு என்கின்ற ஒரு நூலுக்கு கிடைத்த ஒரு வரவேற்பு என்பது மிகப்பெரிய ஒரு வரவேற்பாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் மூன்று நாடுகளில் வந்து அந்த நூலை வந்து மீளவும் வெளியீடு செய்திருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள் சார். அதே நேரத்தில் உங்களுடைய மூன்றாவது கவிதை தொகுப்பு அண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டளவில் வெளியிட்டிருக்கின்றீர்கள். காலப்பெருவலி என்கின்ற ஒரு தலைப்பில் அமைந்த கவிதை தொகுப்பு. அந்த நூல் தொடர்பான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பொதுவாக அந்த நூலிலும் உள்ள கவிதைகள் இரண்டு விதமான கவிதைகள் அந்த நூலிலே அமைந்து, அந்த மூன்றாவது நூலை பொறுத்தவரையிலே இரண்டு விதமான கருப்பொருட்களில் அவை அமைந்தன. ஒன்று, புலம்பெயர் வாழ்வியலில் உள்ள துன்பங்கள், சவால்கள், சோகங்கள். இப்போ பலரும் குறிப்பிடுவது போல புலம்பெயர் வாழ்வு என்பது ஒரு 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 சொர்க்கபுரியான வாழ்வு என்பது அல்ல. அங்கும் நிறைய தனி மனிதனாகவும் குடும்பங்களாகவும் நண்பர்களாகவும் ஒரு சமூக கட்டமைப்பாகவும் நாங்கள் நிறைய சவால்களை சந்திக்கின்றோம். நிறையவே அனுபவங்கள் ஏற்படுகின்றன. ஒவ்வொரு குடும்ப ரீதியாகவும் தனிநபர் ரீதியாகவும் நிறைய அனுபவங்கள் இருக்கின்றன. அந்த புலம்பெயர் வாழ்விலே உள்ள சாதகமான பக்கங்கள், பாதகமான பக்கங்கள், அல்லது புலம்பெயர் வாழ்விலே நாம் சந்திக்கின்ற அந்த நாளாந்தமோ அல்லது தொடர் தொடர்நிலையிலேயோ நாம் சந்திக்கின்ற சில சமூக பிரச்சனைகள், இவற்றின் இவற்றை கருப்பொருளாக கொண்ட கவிதைகளும் நிறையவே அங்கு இடம்பெற்றிருக்கின்றன. அதை தவிர இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியின் பின்னர் அந்த அந்த காலத்திலே எமது மக்களும் எமது சமூகமும் அனுபவித்த துன்பங்கள், வேதனைகள், அதன் நீட்சியாக போராளிகள் உட்பட சாதாரண மாந்தர்களும் எதிர்கொண்ட வாழ்வியல் சவால்கள், இவற்றை பிரதிபலிப்பனவாகவும் பல கவிதைகள் அந்த தொகுப்பிலே அமைந்திருந்தன. எனவே இரண்டு கருப்பொருட்களில் இரண்டு விதமான கருப்பு கருப்பொருட்களை உள்ளடக்கியதாக அந்த கவிதை தொகுப்பு வெளிவந்திருந்தது. இங்கே யாழ்ப்பாணத்திலே உள்ள எனக்கு அறிமுகமான ஒரு ஓவியர் பிருந்தாஜினி என்ற ஓவியர் தான் அந்த நூலுக்கான அட்டைப்படத்தையும் வரைந்து எனக்கு உதவியிருந்தார். அந்த வகையில் அந்த நூலும் பரவலாக நோர்வேயிலே வெளியிடப்பட்டாலும் பல நாடுகளுக்கு அந்த நூலை அனுப்பக்கூடியதாக பலர் விரும்பி கேட்டிருந்தார்கள். பல நாடுகளுக்கும் அந்த நூல் சென்றடைந்திருப்பது ஓரளவுக்கு எனக்கு திருப்தியை தருகின்றது.
நிச்சயமாக சார். அதனுடன் இணைந்து எனக்குள்ளே வந்து தோன்றின ஒரு கேள்வி வந்து உங்களுடைய மூன்று கவிதை தொகுப்பினுடைய பெயர்களும் அறுவடை நாள், உயிர் விதைப்பு, காலப்பெரு வலி என்கின்ற ஒரு வித்தியாசமான பெயர்களாக இருந்தது. இந்த தலைப்புகளை எவ்வாறாக நீங்கள் தெரிவு செய்தீர்கள்?
அந்த கவிதைகளின் அந்த கவிதைகளின் பேசு பொருள் சார்ந்துதான் என்னுடைய அந்த அந்த புத்தகத்துக்கான தலைப்புகள் அமைந்திருந்தன. உயிர் விதைப்பு என்னும் பொழுது உங்களுக்கு தெரியும், அந்த எமது ஒரு விடுதலை போராட்ட காலத்திலே மக்களாக இருந்தாலும் சரி, போராளிகளாக இருந்தாலும் சரி, நிறைய இழப்புகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஏதோ ஒரு நோக்கத்திற்காக எமது ஒரு ஒரு குறிக்கோளை நோக்காக கொண்டு பலர் தமது உயிரை இந்த இந்த பாதையிலே விதைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த அந்த நூலுக்கு நான் உயிர் விதைப்பு என்ற ஒரு தலைப்பை தெரிவு செய்தேன். திரும்பவும் காலப்பெருவெளி என்பது நிறைய வலி சுமந்த, அதாவது நிறைய அதிலே உள்ள நிறைய கவிதைகள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலத்தின் பின்னான அந்த ஒரு அந்த சூழலில் எமது மக்களின் துன்பங்களை, அவர்களின் வேதனைகளை, போராளிகளின் துன்பங்களை குறிப்பிடுவனாக இருந்த அந்த அந்த பெருவலி, அந்த காலம் காலத்தின் நீட்சியில் எமது மக்களுக்கும் போராளிகளுக்கும் ஒட்டுமொத்தமான எமது சமூகத்துக்கு ஏற்பட்ட அந்த வலியை கூறுவதாக இருந்ததால் அந்த கவிதைகளில் பெரும்பாலான கவிதைகள் அவ்வாறு இருந்த வகையிலே அதற்கு காலப்பெருவலி என்ற பெயரை நான் அந்த அந்த நூலுக்கு வைத்தேன்.
நிச்சயம் அந்த மூன்று பெயர்களிலுமே வந்து எனக்கும் மிகவும் பிடித்தமான பெயராகவும் அந்த கால பெருவலி என்கின்ற ஒரு பெயர் வந்து அமைய பெற்றிருந்தது. அதே நேரத்தில் பார்த்தோமானால் சார், இப்ப தற்காலத்தில் நாங்களுமே வந்து எங்களுடைய ஒரு வயது இரு அந்த பருவத்தில் இருக்கின்றவர்களுமே வந்து எங்களுடைய நாட்டில் நடந்த இந்த பிரச்சனைகள் அல்லது போனால் எங்களுக்காக உயிர் நீத்தவர்களை வந்து மறந்து போய் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக எங்களுக்கு பின்னுக்கு வர இளைய சம சமூகத்தவருக்குமே வந்து பலருக்கும் இது தொடர்பான விளக்கங்கள், நாங்கள் எவ்வாறான பாதையை கடந்து வந்திருக்கின்றோம், நாங்கள் எதிர்கொண்ட சவால்கள், நாங்கள் எதிர்கொண்ட பாரிய பிரச்சனைகள் தொடர்பாக அவர்களுக்குமே வந்து தெரியாமல் இருக்கின்றது. இருந்தாலும் இவ்வாறான எழுத்தாளர்கள், இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்களின் வாயிலாக தான் வந்து இந்த எதிர்கால சந்ததிக்கும் நாங்கள் கடந்து வந்த பாதைகள் தொடர்பாக விதைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு பணியை தான் நீங்கள் இந்த மூன்று கவிதை தொகுப்பின் வாயிலாகவுமே வந்து வெளியிட்டிருந்தீர்கள். இது தொடர்பாக நீங்கள் ஏதேனும் சவால்கள் எதிர்கொண்டிருந்தீர்களா?
சவால்கள் என்று குறிப்பிடுவதை விட நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த எமது நாங் எமது கடந்து வந்த பாதையிலே எமது சமூகமும் நாம் எல்லோரும் பட்ட வேதனைகளை வேதனைகள் மாத்திரம் என்று என்று கூறிவிட முடியாது. எங்களுக்கு எமக்கு ஒரு பாரிய ஒரு வெற்றிகளும் இருந்திருக்கின்றன, தோல்விகளும் இருந்திருக்கின்றன. ஒரு ஒரு சமூகத்தின் ஒரு ஒரு விடுதலை விடுதலை நோக்கி போராடுகின்ற ஒரு சமூகத்திற்கு தனியே வெற்றிகள் மாத்திரம் அமைந்து விடுவதில்லை. துன்பங்கள் இருக்கின்றன, தோல்விகள் இருக்கின்றன, வேதனைகள் இருக்கின்றன, இரத்தம் இருக்கின்றது, கண்ணீர் இருக்கின்றது. இவைகளை அந்த அடுத்து வருகின்ற சமூகம், அது எந்த எந்த சமூகத்தில் நடக்கின்ற ஒரு விடுதலை போராட்டம், உலகத்திலே பல விடுதலை போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. என்னை பொறுத்தவரையில் அந்த அந்த வெற்றிகளையாக இருந்தாலும் சரி, தோல்விகளாக இருந்தாலும் சரி, அவைகள் அந்த அந்த சம்பவங்களும் அந்த வரலாறுகளும் வந்து அடுத்த சமூகத்திற்கு, அடுத்த இளம் சந்ததியினருக்கு கடத்தப்பட வேண்டும். அவர்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும், அதை உள ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது வெறுமனே ஒரு கற்பனையாக நடந்த ஒரு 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 திரைப்பட காட்சி அல்ல. எனவே அது அது அந்த சமூக பொறுப்புணர்வு எழுத்துத்துறை சார்ந்து அது எல்லோருக்கும் இருக்கின்ற. ஒரு ஓவியராக இருந்தால் தனது ஓவியத்தினூடாக அதை வெளிப்படுத்த வேண்டும். ஒரு பேச்சாளனாக இருந்தால் பே தனது பேச்சு திறமையினூடாக அதை அடுத்த சமூகத்தில் கடத்த வேண்டும். இவ்வாறாக சமூகம் சார்ந்து சிந்தி கலை சார்ந்து சிந்திப்பவர்கள் அனைவருக்கும் இந்த பொறுப்பு இருக்கின்றது.
மூத்த த தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு இவற்றை கடத்துவதன் ஊடாகத்தான், எடுத்து கூறுவதன் ஊடாகத்தான் அந்த இளைய சமுதாயம் அதை அவற்றை புரிந்து அந்த உணர்வுகளை உள்வாங்கக்கூடியதாக இருக்கும் என்பது எனது கருத்து.
நிச்சயமாக அந்த உணர்வுகளும் கடத்தப்படும் உணர்வுகள் ஒரு இடத்தோடு அல்லது போன ஒரு பரம்பரையோடு மாத்திரம் நின்று விடாமல் அடுத்தடுத்த பரம்பரைக்கும் வந்து உணர்வுகள் கடத்தப்படுவது நீங்கள் கூறினது போலே வந்து இந்த கலைத்துறை சார்ந்து இருப்பவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கும் என்று கூட நான் நினைக்கின்றேன். நன்றி சார். இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து பல விடயங்களை நீங்களுமே வந்து பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்கும் எங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.